வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. அப்படியே இன்று நடக்கணுமே. அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். தேவா வல்லமை தர வேண்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறோம்.
ஹalleluya, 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 ஹalleluya.
ராஜாதி ராஜனே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இறங்கும், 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 இறங்கும்.
அபுரே கிராஷாபரா ஸ்வாதரே சிதரேச்சே பாபுச்சி ஹரே சந்தார சதரே சே ஹரேஷ்வா.
இந்த அபிஷேகத்தோடு வல்லமையோடு இறங்கும். இந்த சகோதரனை ஆட்கொள்ளும். இடம் முழுவதையும் ஆவியின் அபிஷேகத்தினாலே நிரப்பும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். தகப்பனே துதிக்கிறோம், இயேசுவே துதிக்கிறோம்.
மாராநாதா ஸ்வாதரே சேவரே ஸ்வாதராச்சா பாபுச்சி ஹரே சந்தாரு செதரே சிரே துவா ஆசு.
ஆவியானவரே ஸ்தோத்திரம், அதிசய தேவனே ஸ்தோத்திரம். கிருபை இரக்கமுள்ளவரே உம்மை துதிக்கிறேன், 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 துதிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி ராஜா. துதிக்கிறோம் ராஜா, துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். எகிப்திலிருந்து கானானை நோக்கி புறப்பட்ட இஸ்ராயேல் மக்களை பாதுகாத்து அவர்களுடைய தேவைகளையெல்லாம் சந்தித்து வழிநடத்திய நல்ல தெய்வமே, பரலோகத்தை நோக்கி பிரயாணித்துக் கொண்டிருக்கும் எங்களையும் எங்கள் கரத்தை பிடித்து வழிநடத்தும். இறை வார்த்தையை பறைசாற்ற உம் பாதத்திலே நிற்கின்ற என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். வேதத்தில் உள்ள ரகசியங்களையெல்லாம் எங்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா.
இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 ஹalleluya.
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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக நான் போகும் வழியை என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் யோபு இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை.
ஆயினும் நான் போகும் வழியை அவர் அறிவார். என்னை அவர் புடமிட்டால் நான் பொன் போல் துலங்கிடுவேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான இளையோரே, நீங்கள் போகும் வழியை உங்கள் பெற்றோரும் உடன் பிறப்புகளும் உறவினர்களும் நண்பர்களும் கூட அறியாதிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நீங்கள் போகும் வழியை அறிந்திருக்கிறார். பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் பணித்தளங்களுக்கும் வழிபாட்டு தலங்களுக்கும் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு செல்லக்கூடாத இடங்களுக்கு செல்வதும், சேரக்கூடாத நண்பர்களோடு சேர்ந்து ஊர் சுற்றுவதும், தகாத செயல்களிலே ஈடுபடுவதும், மதுபானங்களை குடிப்பதும், போதை பொருட்களை உபயோகிப்பதும், அசுத்த படங்களை பார்ப்பதும், விபச்சார வேசித்தனங்கள் செய்வதும் யாருக்கும் தெரியாது என்று நீங்கள் நினைக்கலாம். நான் செல்லக்கூடிய வழிகள் என்னை தவிர வேறு யாருக்கு தெரிய போகிறது என்று கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் சிந்தனையையும் சொல்லையும் செயலையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் போகின்ற வழியை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் சங்கீதக்காரர் தாவீது கூறுகிறார், நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் பாதாளத்திற்கு சென்றாலும் அங்கேயும் நீர் இருக்கின்றீர். நான் கதிரவனின் இடத்திற்கு பறந்து சென்றாலும் மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் அங்கேயும் நீர் இருக்கின்றீர் என்று திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி ஒன்பது எட்டு முதல் ஒன்பது முடிய உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம். என் தாயின் கருவில் உருத்தந்தவர் நீரே, என் உள்ளுறுப்புகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர், உம் கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை என்கிறார் தாவீது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வழிகளை எல்லாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் தெளிவாக அறிந்திருக்கிறார். மனிதரை ஏமாற்றலாம், பொய் சொல்லலாம், திருடலாம், பாவ வழியிலே பணம் உண்டாக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் வழிகளையெல்லாம் அறிந்திருக்கிறார். மடிந்து போவதற்கு முன்னால் இப்பொழுதே மனம் மாறுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான இளையோரே, நீங்கள் வழி தவறி செல்லும் போது ஆண்டவர் உங்களை துன்பம் என்னும் உலையில் இட்டு பரிசுத்தப்படுத்துவார்.
பொன்னானது அது புடமிடப்பட்டால்தான் பொன்னாக விளங்கும். நாமும் புடமிடப்படுகிறோம் பொன்னாக விளங்குவதற்கு. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலே துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் நோய்களும் இழப்புகளும் அடிக்கடி வரும்போது நீங்கள் கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கின்றீர்களா? நீங்கள் போகின்ற வழி சரியானதாக இருக்கின்றதா என்று தேர்ந்து தெளியுங்கள். பாவ வாழ்க்கையை வேரோடு பிடுங்கி எறியுங்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பிறகு ஆண்டவரிடத்திலே திரும்பி வாருங்கள். அவர் உங்களுடைய வழிகளை எல்லாம் செம்மையாக்குவார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
இளைஞர் தம் நடத்தையை மாசற்றதாய் காத்துக் கொள்வது எவ்வாறு? உம் வாக்கை கடைப்பிடிப்பதால் அன்றோ?
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான இளையோரே, நீங்கள் பாவமில்லா பரிசுத்தமான வாழ்க்கை வாழ விரும்பினால் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே என்கிறார் திருப்பாடலினுடைய ஆசிரியர் தாவீது. இறை வார்த்தை காலடிக்கு விளக்காகவும் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து ஜெபியுங்கள். இறை வார்த்தை உங்கள் கரத்தை பிடித்து பரிசுத்த பாதையிலே வழிநடத்தும், பூரண விடுதலையை கொடுக்கும், அரணும் கோட்டையுமாயிருந்து உங்களை பாதுகாக்கும். Praise the Lord.
Praise the Lord.
எரேமியா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
ஏனெனில் உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்றோ? அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவர் மீதும் அன்பும் அக்கறையும் உள்ளவராக இருக்கிறார். நம் எதிர்காலம் வளமானதாகவும் நம்பிக்கைக்கு உரியதாகவும் இருக்கும் பொருட்டு திட்டங்கள் பல தீட்டுகின்றார். நம் பெற்றோரும் ஏன் நாமுமே கூட நம்முடைய எதிர்காலத்தை நினைத்து கவலையுற்று இருக்கும்போது ஆண்டவர் நமக்காக வளமான திட்டங்களை தீட்டுகின்றார். நாம் அவருடைய வழிகளிலே நடந்தால் நம்முடைய எதிர்காலம் மிகவும் செழிப்பானதாக இருக்கும். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே நம்பியிருங்கள். அவர் ஒருவரை மாத்திரமே ஆராதித்து அவர் ஒருவருக்கு மாத்திரமே ஊழியம் செய்யுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல அன்பும் அக்கறையும் பரிவும் இரக்கமும் உள்ள கடவுள் வேறு ஒருவரும் இல்லை. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் தாயாகவும் தந்தையாகவும் உற்ற நண்பனாகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்கள் பாதைக்கு விளக்காகவும் வெளிச்சமாகவும் இருப்பார். Praise the Lord.
Praise the Lord.
ஒருவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். இளைய மகன் தன் தந்தையிடத்திலே சென்று தனக்குரிய பங்கை அவரிடத்திலே கேட்டு வாங்கி கொண்டு எல்லாவற்றையும் விற்று பணமாக்கி தொலை நாட்டிற்கு கடந்து சென்றான். பிறகு அங்கே தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து எல்லாவற்றையும் இழந்தான். அந்த நாட்டிலே கொடிய பஞ்சம் ஏற்படவே பசியால் வாடினான். பிறகு நடந்ததை வாசியுங்கள். லூக்கா நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்து முதல் பதினாறு முடிய உள்ள வசனங்களை.
எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்க சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தன் வயலுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான இளையோரே, இளைய மகனைப் போல எந்த ஒரு முடிவையும் சொந்தமாக எடுக்காதீர்கள். நீங்கள் எடுக்கின்ற முடிவும் தெரிந்து கொண்ட வழியும் கடவுளுக்கும் மனிதருக்கும் உங்களுக்கும் உகந்ததாக இருக்கின்றதா என்று அலசி பாருங்கள். நீங்கள் முடிவு எடுப்பதற்கு முன்னால் கடவுளிடமும் பிறரிடமும் அறிவுரை கேளுங்கள். உபவாசித்து ஜெபித்து தேவ சித்தம் வெளிப்பட காத்திருங்கள். உங்கள் பெற்றோருடைய பணத்தையோ பொருளையோ சொத்தையோ வலுக்கட்டாயமாக பிடுங்காதீர்கள். அவ்வாறு நீங்கள் பிடுங்கிக் கொண்ட சொத்தையும் பொருளையும் பணத்தையும் பாவ வழியிலே செலவு செய்யாதீர்கள். குடிப்பதற்கும் விபச்சார வேசித்தனங்கள் செய்வதற்கும் காதல் விளையாட்டுகளுக்கும் உங்கள் பெற்றோருடைய பணத்தை செலவு செய்யாதீர்கள். பிரியமான இளையோரே, நன்றாக கேளுங்கள். பெற்றோருடைய பணத்தை பாவ வழியிலே செலவு செய்தால் அதுவே உங்களுக்கு சாபமாக மாறும். நீ போகின்ற வழி தவறு என்று உன்னுடைய மனசாட்சி சொல்லும்போது அதை உதாசீனப்படுத்தாதீர்கள். உடனே கீழ்ப்படியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இது ஒரு சிறிய கதையாக இருந்தாலும் இதற்கு ஆழமான அர்த்தங்கள் உண்டு. ஒரு விதவை தாயின் மகன் ஒருவன் ஒரு பெண்ணை விரும்பினான். அந்த பெண் அவனிடத்தில், நீ உன் தாயை விட அதிகமாக என்னை நேசிக்கின்றாயா என்று கேட்க, அவன் சற்றும் தயங்காது, சத்தியமா நான் உன்னைத்தான் அதிகமாக நேசிக்கிறேன் என்று சொன்னான். உடனே அந்த பெண் சொன்னாளாம், அப்படி என்றால் நீ உன்னுடைய தாயினுடைய இதயத்தை எடுத்து கொண்டு வந்து என்னிடத்திலே கொடு, அப்பொழுது நான் உன்னை நம்புவேன் என்று. மகன் வீட்டிற்கு சென்றான். கூலி வேலைக்கு சென்று திரும்பிய தாய் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டான். அந்த தாயை கொன்று இதயத்தை எடுத்துக்கொண்டு தன் காதலியை நோக்கி ஓடினான். ஓடுகின்ற பாதையிலே கால் தடுமாறி கீழே விழ அந்த கையிலிருந்த இதயம் சொன்னதாம், மகனே, அடிபட்டு விட்டதா? அதிகம் வலிக்கின்றதா? பார்த்து போ என்று.
கல் நெஞ்சர்களே, காதல் மோகத்தில் இருப்பவர்களே, உங்கள் கண்களை திறந்து உங்கள் பெற்றோர் உங்களுக்காக படும் பாடுகளை சற்று உற்று நோக்குங்கள். அப்பொழுதாவது உங்களுடைய கல் நெஞ்சம் கரையட்டும். சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோரை மதியுங்கள். அப்போது ஆண்டவருடைய ஆசீர் உங்களுக்கு கிடைக்கும் என்கிறது சீராக்கின் ஞானம். ஆண்டவருடைய ஆசீர் உங்களிலே நிலைத்திருக்க வேண்டுமானால் உங்கள் பெற்றோரை மதியுங்கள். அவர்கள் காட்டுகின்ற பாதையிலே நடங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை பாதுகாப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள் என்னும் வார்த்தை பின்னிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு எப்போதும் இணைந்திருங்கள். ஜபத்திலும் தபத்திலும் வேத வாசிப்பிலும் துதி ஆராதனையிலும் எப்பொழுதும் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். அவர் ஒருவரை மாத்திரமே ஆராதித்து அவர் ஒருவருக்கு மாத்திரமே பணிவிடை செய்யுங்கள். நாம் ஒவ்வொருவரும் கடவுள் தங்கி வாழும் கோவிலாக இருக்கிறோம். பரிசுத்தமான வாழ்வு வாழ்ந்தால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்றென்றுமாக நம்மிலே குடியிருப்பார். நாம் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார். நாம் வழி தெரியாமல் தடுமாறும் போதும், துணிச்சலோடு வேண்டுமென்றே பாவ வழியில் செல்லும் போதும், அல்லது பிறர் நம்மை தவறான பாதையிலே வழி நடத்தும் போதும், நாம் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவோடு என்றென்றும் இணைந்திருந்தால், இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள், அல்லது இது அல்ல வழி, இதில் நடந்து செல்லாதீர்கள் என்கின்ற வார்த்தைகள் நம் செவிகளிலும் ஒலிக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் கூடவே இருந்து நம்மை அற்புதமாக பாதுகாப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கின்ற போது, அவர் காட்டுகின்ற வழிகளிலே நீங்கள் நடக்கும்போது, தவறான பாதைகளிலே நீங்கள் மாட்டிக்கொண்டாலும், தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளிலே நீங்கள் மாட்டிக்கொண்டாலும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் கூப்பிடும்போது அவர் உங்களை நிச்சயம் நிச்சயமாக விடுவிப்பார். அதேபோல் பெற்றோரினுடைய எச்சரிப்பையும் ஆண்டவருடைய எச்சரிப்பையும் மீறி நீங்கள் சென்றால் அழிவது நிச்சயம். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்திலே எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து அவர் காட்டும் வழிகளிலே நடங்கள், வாழ்வு பெறுவீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
யோவான் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசியுங்கள்.
இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான இளையோரே, வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் வழியாக அல்லாமல் வேறு ஒருவராலும் நாம் பரலோகம் செல்ல முடியாது என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அப்பொழுது வாழ்வு பெறுவீர்கள். உங்கள் வழிகளை எல்லாம் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுங்கள். அவர் உங்கள் சார்பாக செயலாற்றுவார். கெட்ட நண்பர்களின் உறவுகளை விட்டு விலகுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு போதுமானவராக இருக்கிறார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். எங்களுக்கு வழியும் உண்மையும் வாழ்வுமாய் இருக்கிற நல்ல ஆண்டவரே, உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு கால் போன போக்கில் சென்று பாவம் செய்து அழிந்து விடாதபடி எங்களை பாதுகாத்தருளும். எங்களுக்கு நல்ல தந்தையாயிருந்து எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், யாருடன் பழக வேண்டும் என்கின்றவற்றையெல்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களை வழிநடத்தும். என்றென்றும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ எங்களை ஆசிர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நீதிமான் அனைவருக்கும் வெற்றி உண்டு வெகு விரைவில். நீதிமான் அனைவருக்கும் வெற்றி உண்டு வெகு விரைவில். துணை நின்று கர்த்தரோ நடத்தி செல்வார், துரிதமாய் ஜெயம் தருவார். துணை நின்று கர்த்தரோ நடத்தி செல்வார், துரிதமாய் ஜெயம் தருவார். காத்திரு பொறுத்திரு கர்த்தரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்கச் செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். காத்திரு பொறுத்திரு கர்த்தரையே நம்பியிரு, காரியத்தை வாய்க்கச் செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். உன் வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு. Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.